அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருக செல்வ செழிப்போடு இருக்கிறதுக்கான ஒரு பதிவு. இதை நீங்கள் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இரவு 8லேருந்து 9 மணி இந்த டைமை தேர்ந்தெடுத்து அன்னைக்கு வந்து ஒரு தீபம் ஏற்றி அந்த தீபத்தில் நெய் ஊற்றி அதில் வந்து 5 கிராம்பு, 5 ஏலக்காய், ஒரு பட்டை துண்டு இதை வந்து லக்ஷ்மிக்கு, குபேர லக்ஷ்மிக்கு ஏற்றுற மாதிரி மைண்டில் நினச்சிட்டு இதுக்கு வந்து நெய்வேத்தியமாக பால், கல்கண்டு போட்டு அந்த பாலில் ஏலக்காய் போட்டு முடிஞ்சால் குங்குமப்பூ போட்டு அந்த பாலை நெய்வேத்தியம் பண்ணிட்டு சாமி பூஜை முடிஞ்ச பிறகு குடிச்சிடலாம். ஒரு 11 காயின் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த 11 காயின் வச்சு ஒவ்வொரு காயின் எடுக்கும் போதும் குபேராய நமக சொல்லி ஒவ்வொரு காயினும் சொல்லி 11 முறை அந்த காயின் போட்டு அந்த சாமிக்கு அந்த காயினால அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப நல்லது. வாழைப்பழத்தை நெய்வேத்தியமாக கூட சேர்த்து வைங்க. 2 வெத்தலை, 2 பாக்கு, 2 வாழைப்பழம் வச்சு இந்த பூஜை பண்ணி ஒவ்வொரு வாரம் இதை வந்து வெள்ளிக்கிழமை இரவு 8லேருந்து 9 பண்ணிங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். வீட்டில் எப்பவுமே பணம் தங்கும். இது ரெகுலராகவே பண்ணலாம். அப்படி ரெகுலராக பண்ண முடியாதான் குறைஞ்சது ஒரு 6 வாரம் இல்லைன்னா 15 வாரம் பண்ணுங்க. இது ஒரு நல்ல மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.